2022இல் இதை கொஞ்சம் வரலாறு சொல்லணுன்னா, பாரத் நெட் என்ற இனிஷியேட்டிவ் ஒன்றிய அரசாங்கத்தால் 2014-19 ஒன்றிய அரசாங்கத்திலேயே முயற்சி ஆரம்பிக்கப்பட்டு, அதற்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு ரெண்டு மாடல் இருந்துச்சு. ஒன்று மாநிலத்தினால் செயல்படுத்தப்படுற மாடல், ஒன்று ஸ்டேட் let. இந்த ஸ்டேட் let model என்ற முடிவை 2016 to 21 இருந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே அந்த முடிவை எடுத்து, அந்த ஸ்டேட் let மாடலுக்கு ஏற்ப டெண்டர் எல்லாம் வெளியிட்டு ஒரு 3000 கோடி இருக்குமா மொத்த செலவு, 3000 கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு, அது டெண்டர்லாம் வெளியிடப்பட்டு, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சியில் மாட்டி சட்ட பிரச்சனை இருக்குன்னு நீதிமன்றத்தில் போய் அது முடக்கப்பட்டு, அப்புறம் ஆட்சி மாறின பிறகு அந்த டெண்டர்லாம் சரி செய்யப்பட்டு பணி ஆரம்பித்து, குறிப்பாக ஜூன் 9, 2022 அன்னைக்கு பாரத் நெட் என்ற ப்ராஜெக்டில் தமிழ்நாடு ஃபைபர் நெட்டை இணைத்து இந்த எல்லா கிராம பகுதிகளுக்கும், குறிப்பாக 12,525 கிராம பஞ்சாயத்துகளுக்கு ஆப்டிக்கல் ஃபைபர் மூலமாக 1 GB backbone fibre மூலமாக ஹை ஸ்பீட் கனெக்டிவிட்டி கொடுத்து சமூக நீதிக்கும் 4 பட்டது பேக்கேஜ் ABCDன்னு. உடைய ஒப்பந்தக்காரர் ITI, Indian telephone institute, ஒன்றிய அரசாங்கத்துடைய நிறுவனம். அவங்க மாத்திரம் ரொம்ப தாமதமாக இருக்கிற சூழ்நிலையில் 12,525இல் 11,800 கிராமங்கள் இன்றைக்கு இணைக்கப்பட்டிருக்கின்றன. இது கிராம அளவுக்கு போய் சேர்ற ஃபைபர். இதுலேருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு இல்லத்துக்கும் செல்லணுன்றதுக்கு ஃப்ரான்ச்சைசி மாடல் என்ற அடிப்படையில் ஹார்ட்வேர் வாங்கிறது யார், வயர் இழுக்கிறது யார் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தபோது, அன்றைக்கு நான் நிதியமைச்சராக இருந்த சூழ்நிலையில் ஒன்றிய அரசாங்கத்திடம் ஒரு 185 கோடிக்கு ஓரளவுக்கு இந்த ஹார்ட்வேர் OLT, அதாவது இந்த நெட்வொர்க் சுவிட்சஸ்ஸு, இந்த ரவுட்டர்ஸ் எல்லாம் அந்தந்த ஒரு ஒரு எண்ட் பாயிண்டில் வாங்குறதுக்கும் அதுக்கு கண்ட்ரோல் சென்டர் போடுறதுக்கும் நிதி உதவியை வாங்கி பெற்று அந்த டெண்டரும் மூடப்பட்டு அதுவும் இப்போ செயல்பாட்டில் இருக்கிறது. ஆனால் என்ன ஒரு கடைசி பிரச்சனைனா, யார் அந்த ஒயரை இழுத்து கொண்டு போய் ஒவ்வொரு வீட்லேயும் கொடுப்பாங்கன்னு. அப்போது அரசாங்கத்தோடைய உள் ஆலோசனையில் ஒவ்வொரு கிராமத்திலும் 2 ஃப்ரான்ச்சைசி இருந்தால் ஓரளவுக்கு காம்படிஷன் இருக்கும். அது இல்லாமல் ஒரு ஃப்ரான்ச்சைசிக்கு நம்ம யார் ஏற்கனவே அரசு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை, பாக்கி யார் வேணாலும் வரலாம் என்ற ஐடியாவில் பண்ணோம். இந்த திட்டத்தில் செயல்பாட்டில் சில பிரச்சனைகள் இருக்கின்றத எதேர்ச்சியாக நேற்று இந்தியா மொபைல் காங்கிரஸ் என்ற ஆண்டுதோறும் நடக்கிற ஒன்றிய அரசாங்கத்தினால் சப்போர்ட் செய்யப்படுற ஊக்குவிக்கிற இந்த கான்ஃபரன்ஸ் நேற்று டெல்லியில் நடந்ததில் மாண்பு ஒன்றிய பிரதமர் துவக்கி வைத்து இரண்டாவது ஆண்டாக ஒன்றிய டெலிகம்யூனிகேஷன்ஸ் மினிஸ்டர் அவர்கள் எல்லா மாநில அமைச்சர்களையும் கூப்பிட்டு எதெல்லாம் நல்லா நடக்குது, எல்லாம் இஷ்யூ, எதெல்லாம் பிரச்சனை, என்னெல்லாம் திருத்தலான்ற ஒரு ஆலோசனை கூட்டம் வைத்திருந்தார். இரண்டாவது ஆண்டாக நான் அதிலும் பங்கேற்றேன். அந்த பங்கேற்றதில் நான் அவரிடம் கூறியது, இந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம், ஒரு 3-4 கூடுதல் உதவி உங்களிடம் தேவை. ஒன்று, ITI என்ற நிறுவனத்தை அந்த அவங்க 4வது பேக்கேஜை சிறப்பாக சீக்கிரம் முடித்து கொடுக்க சொல்லுங்கள். நீங்கள் ஒதுக்கின நிதியில் நாங்கள் எட்டிய ஒரு அளவுகோலுக்கெல்லாம் அனுப்ப வேண்டிய நிதி கொஞ்சம் சில நூறு கோடி பாக்கி இருக்குது, அதை அனுப்பிவிடுங்கள். திடீர்னு ஒரு புது மாற்றத்தை கொண்டாந்திருக்கிறீர்கள். அந்த நெட்வொர்க்கை உருவாக்கின பிறகு புது நிறுவனத்தை உருவாக்கி அதோடைய மேலாண்மை அந்த நிறுவனத்திடம் கொடு, அந்த நிறுவனம் ஒன்றிய அரசாங்கத்தால் தான் இயக்கப்படும், மாநில அரசாங்கத்தால் இயக்கப்படாது என்ற ஒரு திட்டத்தை கொண்டாந்தீர்கள். அதை கைவிட்டு விட்டு ஏற்கனவே மரியாதைக்குரிய செயலர் அவர்கள் அந்த கடிதத்தை கொடுத்தபடி எந்த நிறுவனம், அதாவது டான்ஃபிநெட்னு உருவாக்கின நிறுவனம் எந்த அளவுக்கு இன்னை வரைக்கும் இது கொண்டாந்துருக்கோ, சிலது என்ன சொல்கிறது இம்ப்ளிமெண்டேஷன் ஆப்ரேஷன்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸுக்கு போக போகுது, சிலது இன்னும் முடியாத நெட்ஒர்க்கோடைய மேனேஜ்மெண்ட் என்டிட்டியாக வச்சுருங்க. நீங்கள் தயவுசெய்து புது என்டிட்டி ஒன்றிய அரசாங்கம்லாம் கொண்டாந்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கடைசி வீட்டுக்கு போகிறது last mile connectivity, fibre to the home, அதாவது ஃபைபர் கேபிளை ஒரு ஒரு கிராமப்புறத்தில் ஒரு ஒரு பஞ்சாயத்தில் இருக்கிற நம்ம நெட்வொர்க் கனெக்ஷன்லேருந்து வீட்டுக்கு போய் சேர்கிற அந்த ஃபைபரை ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் போகும்போது எங்களுக்கு சில இடங்களில் யாருமே ஆர்வம் காட்டுவதில்லை. ஏன்னா ஃபைபர் வாங்குறது, ஃபைபர் மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ஒரு கிராமம் கிராமமாக பண்ணுற அளவுக்கு சிறு குறு தொழில்கள் நாங்கள் விருப்பப்பட்டோம், தொழில் அதிபர்கள் விருப்பப்பட்டோம். ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தியாக தோணுது. எனவே நாங்கள் ஒரு ஒரு கிராமம் பதிலாக ஒரு ஒரு மாவட்டம் அளவில் ஒரு பார்ட்னரை எடுத்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து கிராமங்களுக்கும் இந்த மாதிரி மினிமம் 2 ஃப்ரான்ச்சைசிஸ் பங்கில் போட்டு 50% வருமானம்.
ஆரம்பிக்கிற இன்டர்நெட் கிடைக்கிற மாதிரியும் ஸ்பீடு வெவ்வேறு ஸ்பீடில் 10 Mbpsலேருந்து 200 Mbps வரைக்கும் வெவ்வேறு பிளானில் வெவ்வேறு ரேட்டில் உருவாக்கலாம் என்ற திட்டத்தில் இருக்கிறோம். புதுசாக பாரத் நெட் உட்யாமி ஸ்கீம் என்ற ஸ்கீம் ஒன்றிய அரசாங்கம் ஆரம்பித்ததில் எங்களுக்கு உதவி கொடுத்து ஒரு 4 லட்சம் கிராமப்புற வீடுகளுக்கு இந்த ஃபைபர் இணைப்பதற்கு நிதி உதவி வழங்குங்கள். ஏன்னா நேற்று ஒன்றிய அமைச்சர் மதியம் 2:30 மணி 3 மணிக்கு உரையாடும் போது சொன்னார், 1,40,000 கோடி டெலிகாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். இது வரைக்கும் வரலாற்றில் ஒதுக்காத நிதியை ஒதுக்கியிருக்கோம். எங்களுடைய இலக்கு அனைத்து வீடுகளுக்கும் ஹை ஸ்பீட் இன்டர்நெட் ஆக்சஸ் போய் சேரணும். அது மட்டும் இல்லை, மாநில அரசாங்கங்களுடைய ஒத்துழைப்போடு தான் எங்களால் இதெல்லாம் சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்று அவர் கூறினதுக்கு பிறகு நான் உரையாட வாய்ப்பு கிடைத்ததினால் இதை வரவேற்கிறோம். கூட்டாட்சி தத்துவத்தில் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா எங்களை பார்ட்னராக எடுத்துக்கிட்டிங்கன்னா பண்ணுவோம். இத்தகைய கூட்டங்கள் நீங்கள் நடத்துவது கருத்து இருந்தது. இந்த ஆண்டு கூட்டத்தை நிறுத்தி இந்த மாநிலம் இதை சிறப்பாக செஞ்சிருக்கு, இந்த மாநிலம் இதை சிறப்பாக செஞ்சிருக்கு, இதெல்லாம் பாக்கி மாநிலங்கள் படித்து கொள்ளலாம், இதனால் பயனடையலாம் என்று கூறினீர்கள். அதில் தமிழ்நாடை ஒரு மாநிலமாக சிறப்பாக செயல்பட்டிருக்க மாநிலமாக கூறினதுக்கு நன்றி. நான் கூடுதலாக வைக்க வேண்டிய ஒரு வேண்டுகோள், இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மணி நேரத்துக்கு இந்த மீட்டிங் நடத்துறதுக்கு பதிலாக நீங்களே சொல்கிறீங்க சில ஆஸ்பெக்டில் சில மாநிலம் முன்னேறி இருக்குது, சில ஆஸ்பெக்டில் நீங்கள் நிதி கொடுத்தா சிலர் சில சரியாக செயல்படுத்துகிறாங்க, சரியில்லை. ரைட் ஆஃப் வே உங்களுடைய மாடல் பார்த்தா எங்களுக்கு பாதிப்பாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மணி நேரம் IMCயில் நடத்தாமல் 6 மாதங்களுக்கு ஒரு முறை எல்லா மாநில அமைச்சர்களையும் கூப்பிட்டு எப்படி நான் இருந்த உறுப்பினராக இருந்த GST council அடிக்கடி சந்தித்து மாநிலங்களுக்கும் ஒன்றியத்துக்கும் இருக்கிற கருத்துக்களை பரிமாற்றம் செய்து அங்கே சட்டம் உருவாக்குற உரிமையும் உண்டு. அதெல்லாம் நம்ம கேட்கல. இந்த மாதிரி best case scenarios, case studies எல்லாம் கலந்தாலோசிக்க ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் என்றேன். உடனடியாக அவரை ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி 6 மாதத்துக்கு ஒரு தடவை இனிமேல் எல்லா ஐடி மினிஸ்டர்ஸையும் கூப்பிட்டு நாங்கள் கூட்டம் நடத்துகிறோம், பெஸ்ட் கேஸ் சொல்யூஷன்ஸ் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கற்றுக்கலாம், கேஸ் ஸ்டடீஸை கொண்டாந்து ப்ரெசென்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இது வந்து ஜாயிண்ட் ஒன்றிய மாநில அரசுடைய முயற்சி. சில நிதி அவங்ககிட்டேருந்து வருது, சில நிதி நம்மகிட்டேருந்து வருது, செயல்பாடு நம்ம கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் கான்ட்ராக்டர் ஒரு கான்ட்ராக்டர் அவங்களுடைய நிறுவனம். இந்த சூழ்நிலையில் தாமதமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் இந்த பிறகு முதல் இதோடைய பயனாக வரும் சனிக்கிழமை 11ஆம் தேதி அக்டோபர் மாதத்தில் காந்தி ஜெயந்தி கூடிய சுமார் 10,000 கிராமங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரே கனெக்ஷன் இந்த இன்டர்நெட் பேக்போன் மூலமாக இந்த ஆண்டோடைய கிராம சபை கூட்டம் நடத்த இருக்கிறது என்று இங்கே கூற விரும்புகிறேன். நான் சொன்னபடி எப்போ முழுசாக முடியுதோ 12,525 கிராமம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அந்த பேக்கேஜ் 4ல் மாத்திரம் கொஞ்சம் பாக்கி இருக்குது. 11,800 11,800 ஏற்கனவே கனெக்ஷன் ஆயிடுச்சு. அதில் இந்த எக்யூப்மெண்ட்லாம் போட்டு லாஸ்ட் லைன் வரைக்கும் போய் வீடியோ கனெக்டிவிட்டி பண்ணுற வரைக்கும் ஒரு 10,000 ஏற்கனவே ட்ரையல்லாம் முடித்து இந்த சனிக்கிழமை நாளான்னைக்கு காலை 10:30 மணி அளவில் மாண்பு முதலமைச்சர் இந்த டான்ஃபினெட் பேக் போனுடைய first state wide connectivity test இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்த இருக்கிறார். அதற்கு பிறகு சில சில இடங்களில் 2-வே இன்டராக்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு கூடிய சீக்கிரம் இந்த ஒரு 3-4 இஷ்யூஸ் மாத்திரம் இந்த லாஸ்ட் கான்ட்ராக்டர் முடிக்கணும், இந்த last mile fibre to the ஹோமுக்கு ஒரு புது மாடல் இல்லை நிதி உதவி ஒன்றிய அரசாங்கத்திலேருந்து வரணும். அது இல்லாமல் இருக்கிற ப்ராஜெக்டில் பாக்கி வர வேண்டிய பணம், பாக்கி வர வேண்டிய இந்த OMC நிதி, அது இல்லாமல் புது கம்பெனியை உருவாக்க சொல்லாதீங்க, உங்களுக்காக கண்ட்ரோலுக்காக இருக்கிற கம்பெனியை எடுத்துட்டு இன்னொரு புது கம்பெனியை உருவாக்கி அதை நீங்கள் அங்கேருந்து இயக்கிற மாதிரிலாம் சரி வராது. நாங்கள் இது வரைக்கும் கஷ்டப்பட்டு உருவாக்கின நெட்வொர்க்கை நாங்கள் வச்சுருக்க SPV special purpose vehicle டான்ஃபிநெட் வச்சு நடத்திக்கிறோம் என்று நேற்று சொன்னேனே தவிர இந்த கருத்தை பல மாதங்களாக மரியாதைக்குரிய செயலர் மீண்டும் மீண்டும் அங்கே டெல்லியில் கூறியிருக்கிறார். அங்கே இருக்கிற செயலரும் நம்ம தமிழ்நாடு IAS சார்ந்த நீரஜ் மிட்டல் அவர்கள் இந்த ITNT உருவாக்குவதற்கு பெரிய பங்கு வகித்தவர். எனவே அதை உறுதியாக செய்து கொடுக்கிறேன் என்றிருக்கிறார்கள். இந்த முதல் கிராம சபை கூட்டத்துக்கு பிறகு விரைவில் பாக்கி அந்த சில நூறு கிராமங்களும் கூடிய சீக்கிரம் ஒரு புது ஃப்ரான்ச்சைசி மாடல் போட்டு 199 per month ரேட்டில் இன்டர்நெட் எல்லா கிராம இல்லங்களுக்கும் வழங்கப்படும் என்று கூறி நான் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ கிராம சபை கூட்டம்னு சொன்னீங்க சார். அதுல முதலமைச்சர் இங்க இருந்து கலந்துப்பாரு, அவங்க மக்கள் கலந்துப்பாங்க.
இல்லை, இப்போதைக்கு அந்த லாஸ்ட் லைன் இன்னும் முடியலன்றதுனால ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு ஒரு இடத்தில் கூடுவார்கள். கிராம சபைனா யூஸ்வலாக கிராமத்தில் கூடுறது தான், அது அவங்க பண்ண போகிறாங்க. அந்த இடத்துக்கு இங்கேருந்து ப்ராட்காஸ்ட்.
சார், அதாவது முதல்ல இந்த டெண்டர் காஸ்ட் வந்து எவ்வளோ ப்ராஜெக்ட்ல நம்ம பண்ணியிருக்கோம்? ஒன்று 199 பிளான் மட்டும் தான் இருக்கா, இல்லை வேற பிளான்லாம் இருக்கா? அது எவ்வளோ ஸ்பீடில் கொடுக்கும்? எவ்வளோ காலத்தில் எவ்வளோ கிராமங்கள், ஒவ்வொரு வீடுக்கும் எவ்வளோ பேர் இதை அக்சஸ் பண்ணுவாங்க? ஏதாவது டார்கெட் ஏதாவது இருக்கா? இவ்வளோ பேர் வாங்குவாங்க, எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கும்? அதை பற்றி சொல்லுங்க.
அது வந்து ஒரு 25 நிமிஷம் ஆகும் அது எழுதி கொடுக்குற அறிக்கை. நான் என்ன சொல்கிறேன், இல்லை நான் புள்ளி விவரத்தோடு பேசுகிறேன்றதுனால நான் சொல்கிறேன். டெண்டர் வந்து ஏற்கனவே பல முறை கோர்ட்டில் கண்காணிப்பின் அடிப்படை போய் மாட்டிக்கிட்டு அந்த கண்காணிப்பின் அடிப்படையில் தான் வெளியிடப்பட்டது. டெண்டரோட விவரமெல்லாம் பப்ளிக், அதாவது மறைச்சு ஒழிச்சு பண்ணுறதுக்கு இல்லை. டெண்டர்லாம் இப்போ டிரான்ஸ்பேரன்சி இன் டெண்டர்ஸ் ஆக்டில் ஒரு ஒரு பேக்கேஜுக்கும் என்ன ரேட்டு, எத்தனை கிராமம், எத்தனை மாவட்டத்துக்கு, யார் கான்ட்ராக்டரு, எது எல்என்டி, எது
Polycab.
Polycap, எது பேஸ் டிஜிட்டல், எது ஐடிஐ, இதெல்லாம் இப்போ பல வருஷமாக பொது வழியில் இருக்குது. இப்போ கம்ப்ளீஷன் டேட்டா நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அந்த டேட்டாவுக்கு இருங்க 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 நான் முடிச்சிடறேன்.
சரி சார், இது எவ்வளோ ஸ்பீடு?
கம்ப்ளீஷன் டேட்டா எத்தனை எத்தனை பிளாக்குக்கும் எத்தனை பஞ்சாயத்துக்கும் போய் சேர்ந்துருக்குன்னா அது நாங்கள் ஏபிசிடி பேக்கேஜ் வாரியாக கொடுக்க தயாராக இருக்கிறோம். அது இப்போ எந்த அளவுக்கு ஃப்ரான்ச்சைசியை கேபிள் போய் சேர்த்தாதான் அதுக்கப்புறம் வீட்டில் என்ன வரவேற்பு இருக்குன்னு தெரிய முடியும். நாங்களும் பல இடங்களுக்கு போய் ஆய்வு செஞ்சுருக்கிறோம் கற்றுக்கொள்ளும் காரணத்துக்காக. நான் அமைச்சரான உடனே ஒரு டீம் ஃபுல் செக்ரட்டரியிலேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் தெலங்கானாவில் போய் அவங்க டி ஃபைபர் அப்படின்ற பாரத் நெட்டோடைய ஸ்கீம், அவங்களும் ஸ்டேட் let scheme D ஃபைபர்ன்றது implement பண்ணியிருக்கேன் நாங்கள். அதை கூட நேற்று ஒன்றிய அமைச்சர் அது முன்னுதாரணமாக சொன்னார், இதுவரையும் பாரத் நெட்டில் சிறப்பாக செஞ்சுருக்கிறது டி ஃபைபர் அப்படி. இப்போது டி ஃபைபருக்கும் அடுத்தாப்புல நாங்கள் எல்லாத்தையும் போய் கேரளாவில் போய் கேஃபான் கேள்விப்பட்டிருக்கேன், கேஎஃப்ஓஎன் கேஃபான் போனோம். அங்கேயும் இங்கே இருந்த அதிகாரி சந்தோஷ் பாபு அவர்கள் அங்கே சேர்மனாக இருந்து பண்ணியிருக்காரு, அவர்கிட்டையும் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். இப்போ தெலங்கானாவுக்கும் கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். என்ன வித்தியாசம்னா, கேரளா வந்து ரூர்பன், அதாவது எதுவுமே பெரிய மாநகரம் கிடையாது, எதுவுமே ஆள் இல்லாத காடு கிடையாது, ஃபுல் பாப்புலேஷன் ஸ்ப்ரெட் அவுட்டாக இருக்குது. அதனால் கேஃபானுக்கு ஒரு இயற்கையான ஒரு டிமாண்ட் இருக்குது.
தெலங்கானா பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை தவிர வேறு எந்த அவ்வளோ பெரிய பிக் சிட்டியே இல்லை. அதனால் அவங்களுக்கு ரூரல் பாப்புலேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் டி ஹப்புக்கு இயற்கையாக நேச்சுரல் வால்யூம் வரும். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஒரு அடையாளம் என்னென்னா மோஸ்ட் அர்பனைஸ் ஸ்டேட். இங்கே வந்து 50% மக்கள் பெரிய மாநகரங்களில் நகரங்களில் வாழ்கிறார்கள். அங்கெல்லாம் கமர்ஷியல் கேபிள் ஆப்ரேட்டர்ஸே ஃபைபர் ஆப்ரேட்டர்ஸே ரொம்ப ஹை ஸ்பீட் இன்டர்நெட். இப்போ என் வீட்டிலலாம் 300 Mbps வரைக்கும் கிடைக்குது எல்லா இடத்துலையும், சென்னையில், மதுரையில், எல்லா இடத்துலையும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு 50% ஆஃப் the population தான் ரூரல். அது இல்லாமல் நம்மளுக்கு இன்னொரு இஷ்யூ இருக்குது. நம்மளுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்தங்கிய மாநிலம் என்றதுனால் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட 75%க்கு மேலே ஸ்மார்ட் ஃபோன் பெனிட்ரேஷன் இருக்குது. ரூரல் அர்பன் ரெண்டு சொன்னோன்னா ஃபோன் வந்துருச்சு. பல பகுதிகளெலாம் டவர் இல்லை, செல் டவர் இல்லையே தவிர, இல்லைன்னா செல்ஃபோனும் ஸ்மார்ட் ஃபோனும் ஓரளவுக்கு வந்துருச்சு. எனவே டேட்டா இருந்தால் வீடியோவால் கல்வியும் இருக்குது. இப்போ ஏஐலாம் வரும்போது எல்லாத்துக்கும் நிறைய ரீஸ்கில்லிங் பண்ண வேண்டியிருக்கு. இந்த ரீஸ்கில்லிங்லாம் பண்ணுறதுக்கு இந்த ஃபைபர் பேக் போன் நம்மளுக்கு கொள்வதற்கு படிக்கிறதுக்கும் பார்த்தா ரொம்ப யூடியூப் தான் இருக்கிறதுலையே பெஸ்ட். யூடியூப்னா ஒரு பிராண்ட் சொல்கிறேன். ஆனால் வீடியோ இதை வந்து நம்ம மட்டும் பேசிக் ஆப்ரேட்டிங் காஸ்ட்டுக்கு தான் நம்ம பணம் வாங்குறோமே தவிர நம்ம இது வந்து லாப நோக்கத்தில் நடத்தலை. அதனால் நான் எதிர்பார்க்கிறேன் யாருக்கெல்லாம் வேறு ஏதாவது வாய்ப்பு இல்லையோ அவங்க தேடுவாங்க. அதுக்கு மேலே எங்களுக்கு ஒரு பெரிய பலன் இருக்குது. என்னன்னா இன்றைக்கு எல்லா எல்லையிலும் இருக்கிற அரசாங்க நிறுவனங்கள் தேர்ட் பார்ட்டிகிட்ட ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எல்லாத்தையும், அது இல்லாமல் செக்ரட்டரி சொல்கிறாரு பிஹெச்சி, பிரைமரி ஹெல்த் சென்டர், எல்லா பள்ளிகள் எல்லாத்தையும் இந்த வழியாக நாங்கள் கனெக்ட் பண்ணி அவங்களுக்கும் ஒரே இன்டகிரேட்டட் பேக் போனாக கொடுக்க போகிறோம். அரசாங்கத்தோடைய கனெக்டிவிட்டி இது ஒரு நல்ல பலன்.
என்ன ஸ்பீடு சார்? என்ன ஸ்பீட்ல
இந்த இதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு.
இல்லை, நான் நேற்று வச்ச கோரிக்கை வெறும் ஒரு 400 கோடி வெறும் சொல்கிறேன். மொத்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு 290 கோடி ஏற்கனவே நாங்கள் மைல் ஸ்டோன் ரீச் பண்ணதை ரிலீஸ் பண்ணல. ஒரு 140 கோடி ஓஎம்சியில் ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு அவங்க ரிலீஸ் பண்ணல. இன்னும் முடிக்கிற வரைக்கும் இன்னும் அதுக்கு மேலே சில இன்னும் அதாவது பேமெண்ட் ப்ராசஸில் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஆபெக்ஸ்க்கு இன்னொரு ஒரு 300 350 கோடி. ஸோ எல்லாம் சேர்ந்து இன்னும் இப்போதைக்கு நான் வச்சிருக்கிறது நாங்கள் பில் அனுப்பி நீங்கள் ப்ராசஸ் இன்னும் அந்த ஐடிஐ எல்லாம் பண்ணாததை நம்ம பணம் கேட்க முடியாதுல்ல.
355 crores per
எப்போ பண்ணுறாங்களோ உன்னுடைய ஸ்பீடு 1 கிக் பேக் போனா, அதாவது ரிங் நெட்ஒர்க்கோடைய ஃபைபர் கெப்பாசிட்டி 1 கிக். பார்ப்போம் என்ன ஸ்பீடுன்னு.
ஜிபி மந்த் அப்படின்னு ஏதாவது?
என்ன எம்பிபிஎஸ்ல வீட்டுக்கு போய் சேரும்.
ஏங்க நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, பேக் போனோடைய கெப்பாசிட்டி 1 Gbps. அதனால் யூட்டிலைசேஷன் டிமாண்டை பொறுத்து தான் ஸ்பீடு வரும். நான் சொல்கிற புரியுதுல? ஒரு கிராமத்துலேருந்து அடுத்த கிராமத்துக்கு போகிற மொத்த பைப்போடைய பேண்ட் வித்து ஒரு கேள்வி, எந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கு தான். இதை சில இடங்கள்ல டிமாண்ட் வரவே இல்லைன்னு வந்து
3 months.
3 மாசத்துக்கு மேல இதை நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். சில கிராமங்களுக்கு வர்றாங்க, வேணும் எனக்கு, நான் பார்ட்னராக வரேன். சில கிராமங்களுக்கு யாரும் வரல. அதனால இதை வந்து கிராமத்துக்கு நான் இந்த அறிக்கையில் இந்த தகவல் இருக்கு.
Notified is 519.